டெல்லியில் கார் வெடிவிபத்து சம்பவத்தை அடுத்து தலைநகரம் முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. நாடெங்கும் அதிர்வலைகளை உருவாக்கியுள்ள சம்பவம் குறித்து விரிவான தகவல்கள் தருகிறார் எமது டெல்லி செய்தியாளர் நிரஞ்சன். அவரிடம் பேசலாம். நிரஞ்சன், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
டெல்லி இந்த செங்கோட்டை பகுதியில் ஏற்பட்ட வெடி விபத்து என்பதுதான் பெரும் தாக்கத்தை நாடு முழுவதும் ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக தலைநகர் டெல்லியில் ஹை அலர்ட் என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. சம்பவம் என்பது சரியாக 6:52 மணி அளவில் டெல்லி செங்கோட்டைக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த ரெட் லைட் ரெட் சிக்னல் போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த டிராபிக் ஏரியாவில் தான் நடந்திருக்கின்றது. மெதுவாக நகர்ந்து கொண்டிருந்த வாகனத்தில் தான் இந்த வெடி விபத்து என்பது ஏற்பட்டிருக்கிறது. காரில் இருந்த ஏதோ ஒரு பொருள் வெடித்ததுதான் இந்த சம்பவத்திற்கான அடிப்படை காரணமாக அமைந்திருக்கிறது. சிக்னல் பகுதி என்பதால் அந்த இடத்தில் ஏராளமான வாகனங்கள் அருகருகே நின்று கொண்டிருந்திருக்கிறது. அப்படி நின்று கொண்டிருந்த வாகனங்களும் இந்த வெடி விபத்தில் சிக்கியிருக்கின்றது. முதல் கட்டமாக தெரிவிக்கப்பட்டது ஒருவர் உயிரிழந்தார் என்ற தகவல் தான் சரியாக ஒரு 7:25 மணி போல கிடைத்த தகவலாக இருந்தது. அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பலி எண்ணிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டே வந்தது. கிட்டத்தட்ட 10 பேர் வரை இதுவரை உயிரிழந்திருக்கலாம் என்ற தகவல் என்பது கிடைத்திருக்கின்றது. காயமடைந்தவர்களும் அதே போல்தான். முதலில் 2 பேர் காயமடைந்தார்கள் என சொல்லப்பட்டது. பிறகு 4 பேர் என்றானது. 10 என்று காயமடைந்தவர்கள் சொல்லப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது வரை 20க்கும் மேற்பட்டோர் இந்த வெடி விபத்தில் காயமடைந்திருக்கலாம் என்ற தகவல் உறுதியாகவே கிடைத்திருக்கின்றது. காயமடைந்தவர்கள் அருகில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையான LNJP அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களின்படி வெடி விபத்து ஏற்பட்ட உடனேயே பெரிய வெடி சத்தம் என்பதும் ஏற்பட்டிருக்கிறது. கரும் புகை என்பது உடனடியாக எழுந்திருக்கின்றது. அந்த குறிப்பிட்ட வாகனத்தில் 3 பேர், அதாவது அந்த வெடி விபத்து எந்த வாகனத்தில் ஏற்பட்டதோ அந்த வெடி விபத்து அந்த வாகனத்தில் 3 பேர் பயணம் செய்தார்கள் என்று தற்பொழுதைய தகவல் கிடைக்கின்றது. அருகில் இருந்த வாகனங்களில் இருந்தவர்கள் யார் யார் என்ற தகவல் எல்லாம் டெல்லி காவல்துறையினர் தற்பொழுது சேகரித்து வருகிறார்கள். சம்பவம் நடந்த உடனேயே அந்த இடத்திற்கு டெல்லி காவல்துறையின் உயரதிகாரிகள் விசாரணைக்காக வந்திருந்தார்கள். டெல்லி காவல்துறையின் கமிஷனர் சதீஷ் அவர்களும் அந்த இடத்தில் வந்து ஆய்வு செய்திருந்தார். அதிகாரிகளிடம் நேரடியாகவே தகவல்களை கேட்டு பெற்றிருந்தார். உடனடியாக அந்த பகுதி டெல்லி காவல்துறையினரின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. பேரிகேடுகள் அமைக்கப்பட்டு எந்த வாகனமும் அந்த இடத்தில் அதற்கு மேல் வராமல் இருப்பதற்கான அத்தனை தடுப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டது. உடனடியாக அங்கு இருந்த பொதுமக்களாகட்டும் மற்றவர்களும் சரி அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். டெல்லி செங்கோட்டையின் இந்த வெடி விபத்து ஏற்பட்ட பகுதி என்பது அங்கு இருக்கக்கூடிய டெல்லி செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையத்தில் நுழைவு வாயில் 1ஆம் எண் அருகில்தான் இந்த வெடி விபத்து என்பது ஏற்பட்டிருக்கிறது. எனவே உடனடியாக அந்த நுழைவாயில் என்பதும் சீலிடப்பட்டிருக்கிறது.
அந்த டெல்லி செங்கோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய மார்க்கெட்டின் பெயர் சாந்தினி சவுக் மார்க்கெட் என்று சொல்வார்கள். டெல்லியின் முக்கியமான சுற்றுலா தலங்களில் ஒன்றாகவும் இருக்கிறது. அதற்கு அருகிலேதான் ஜம்மா மசூதி என்பதும் இருக்கின்றது. மாலை நேரம் என்பதால் வேலைகளை முடித்துவிட்டு வீடுகள் திரும்புபவர்களும் சரி, சுற்றுலா பயணிகளாகவும் சரி, ஏராளமானோர் அந்த இடத்துக்கு வந்திருந்தார்கள். குறிப்பாக ஷாப்பிங் ஏரியா என்பதால் குழந்தைகளுடன் நிறைய பேர் குடும்பம் குடும்பமாகவும் வந்திருந்தார்கள். அந்த இடத்திற்கு வந்ததற்கு பிறகுதான் இப்படியான சம்பவம் நடந்து இவ்வளவு பெரிய பதற்றம் ஏற்பட்டவுடன் பொதுமக்கள் மத்தியில் ஒரு பெரும் ஒரு பதற்றம் என்பது ஏற்பட்டது. காவல்துறையினர் அவர்கள் அனைவரையும் அங்கிருந்து பத்திரமான இடங்களுக்கு அப்புறப்படுத்திவிட்டு மொத்த இடத்தையும் சீல் செய்தார்கள். பிறகு உடனடியாக பாம் ஸ்குவாட் என்று சொல்லப்படக்கூடிய வெடி விபத்து நிபுணர்கள், வெடிகுண்டு செயலிழக்க செய்யக்கூடிய நிபுணர்கள் அந்த இடத்தில் வந்து அத்தனை வேலைகளையும் அவர்கள் மும்முரமாக இறங்கினார்கள். வேறு கார்கள் ஏதேனும் அங்கு நிறுத்தப்பட்டிருப்பதில் ஏதேனும் பொருட்கள் இருக்கிறதா என்ற ஆய்வுகளையும் அவர்கள் செய்தார்கள். மத்திய தடயவியல் குழுவினர் 3 பேர் அந்த சம்பவ இடத்திற்கு வந்து ஒவ்வொரு பொருளாக அவர்கள் ஆய்வுகள் என்பதையும் செய்து வந்தார்கள். இந்த சூழலில் மத்திய உள்துறை அமைச்சகம் நேரடியாக களத்தில் இறங்கினார்கள். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா டெல்லி காவல்துறையின் கமிஷனரிடம் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு என்ன சம்பவம் நடந்தது, என்ன மாதிரியான விசாரணைகள் சென்று கொண்டிருக்கிறது, சம்பவத்திற்கான காரணம் என்ன உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை அவரும் நேரடியாகவே கேட்டறிந்திருக்கிறார். இன்னொரு பக்கம் உளவுத்துறையின் தலைவரிடமும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு சம்பவத்திற்கு வேறு ஏதேனும் காரணம் இருக்கிறதா, குறிப்பாக தீவிரவாத தாக்குதல் ஏதேனும் இருக்குமா என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் அவரும் சில விளக்கங்களை கேட்டு பெற்றிருக்கிறார். காரணம் என்னவென்றால், கடந்த சில தினங்களாகவே நாட்டின் பல இடங்களிலும் தீவிரவாத சதித்திட்டங்களை தீட்ட முயன்றவர்கள், அதில் ஈடுபட முயன்றவர்கள் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். இன்று காலை கூட 3 பேர் இது சம்பந்தமாக கைது செய்யப்பட்டிருந்தார்கள். எனவே அவர்களுக்கும் இந்த வெடி விபத்து சம்பந்தமான விஷயங்களில் ஏதேனும் தொடர்பு இருக்குமோ என்ற அச்சத்தின் அடிப்படையில் அதற்கான விசாரணைகள் என்பதும் நடந்தது. மத்திய உள்துறை அமைச்சர் நேரடியாகவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் இது சம்பந்தமான விஷயங்களை கேட்டறிந்திருந்தார். அவர் கேட்டறிந்த உடனேயே பிரதமர் நரேந்திர மோடி நேரடியாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் இந்த வெடி விபத்து சம்பந்தமான முக்கியமான அத்தனை தரவுகளையும் தகவல்களையும் கேட்டு பெற்றிருக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடியை பொறுத்தவரை நாளையிலிருந்து 2 தினங்களுக்கு பூட்டான் நாட்டிற்கு அரசு முறை பயணமாக அவர் செல்ல இருக்கின்றார். அவர் வெளிநாடு செல்லும் நேரத்தில் இப்படியான ஒரு அசம்பாவித சம்பவம் என்பதும் ஏற்பட்டிருக்கிறது. அதுவும் தலைநகர் டெல்லியில். டெல்லியை பொறுத்தவரை எப்பவுமே ஹை அலர்ட் இருக்கக்கூடிய இடம். குறிப்பாக செங்கோட்டை பகுதியை பொறுத்தவரை உச்சபட்ச பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருக்கும். சுற்றுலா தலம், ஆயிரக்கணக்கானவர்கள் தினமும் வருவார்கள் என்றாலும் கூட அதிக அளவில் பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருக்கும். அந்த சாலையின் 2 புறங்களிலுமே பேரிகேடுகள் எப்பொழுதுமே இருக்கும், 24 மணி நேரமும் இருக்கும். ஆனாலும் கூட இப்படியான ஒரு சம்பவம் நடந்தது என்பதுதான் தற்பொழுது பெரும் பதற்றம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.